அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மகாலயபட்ச அமாவாசையானது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 2ஆம் தேதி வந்து நிகழ இருக்கிறது. இந்த மகாலயபட்ச அமாவாசையானது மிக கொடூரமான ஒரு அமாவாசையாக வந்து காணப்படுதுங்க. இந்த அமாவாசையின் போது வந்து பார்த்திங்கன்னா சில கிரக பயிற்சிகளானது இடமாறுகின்றன. இந்த கிரக பயிற்சிகளினுடைய தாக்கங்களால் வந்து பார்த்திங்கன்னா மிதுனராசி நேர்களுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களானது ஏற்படுது. அவர்களுக்கு அந்த ஒரு மாற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருக்குமா, இல்லை ஏதாவது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகின்றதா, இது போன்ற எல்லா விஷயத்தையுமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மிதுனராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு அவர்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா கஷ்டப்பட்டு வாழ்ந்து கொண்டு இருந்தாலுமே சரி, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடுத்தர சூழ்நிலையில் இருந்தாலுமே அவங்கள வந்து பார்க்குற அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா இவனுக்கு என்னடா, இவன் வந்து ராஜ வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கான், அவனுக்கு என்ன குறை, இவன் வந்து சூப்பராக இருக்கான், அமோகமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. ஆனால் அப்படி கிடையாதுங்க. ஒருத்தன் வந்து பார்த்திங்கன்னா பார்க்க நல்லா இருந்துட்டால் போதும், அவனுக்கு உள்ளுக்குள்ளே என்ன இருக்குதுன்றதை அவனால் மட்டும்தான் அதை தெரிஞ்சிக்க முடியும், புரிஞ்சிக்க முடியும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இவன் ஒருவேளை சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டப்படக்கூடியவனாக வந்து பார்த்திங்கன்னா இருந்தாலுமே பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா அவனுக்கு என்ன ராஜ வாழ்க்கையாக வாழ்கிறான்டா, அவனுக்கு என்ன சாப்பாட்டு குறைய, என்ன குறை, எல்லாமே வந்து அவனுக்கு இருக்குது, இது இருந்தால் போதாதா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் பொறாமையே நம்மளை பார்க்கக்கூடியவங்கள தான் காணப்படுவோம். அப்படிப்பட்ட இந்த மிதுன ராசிக்காரர்கள் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திட்டு வந்துட்டுருக்கீங்க. இப்போ இந்த அமாவாசையிலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு சாதகமாக இருக்குமா, இப்போ இந்த காலகட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன பிரச்சனைகளை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மகாலய அமாவாசை ஏற்படுது இல்லையா, இந்த அமாவாசையில் வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகள் வந்து கொஞ்சம் இடம் மாறதுனால அந்த கிரக நிலைகளை வைத்து ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் கூடுதல் கவனத்துடன் வந்து பார்த்திங்கன்னா செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டங்களாக வந்து இருக்குதுங்க. அதே போல் மேலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்ப பிரச்சனைகளானது அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு மன நிம்மதியானது வந்து பார்த்திங்கன்னா குறையுங்க. மகிழ்ச்சிக்குரிய தகவலானது வருவது போல இருந்தாலுமே கடைசி நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய கைவிட்டு போயிடும். அதனால் உங்களுக்கு நிறைய மன அழுத்தங்கள், பிரச்சனைகள்லாம் வந்து உருவாகுங்க. ஆனாலுமே அதையும் சமாளிப்பீங்க. பண பற்றாக்குறை அப்படின்ற ஒரு காரணமாக கடன் வாங்கக்கூடிய சூழல்களானது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உருவாகும்.
அதேபோல் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே 8, 9 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் அஷ்டமாதிபதியினுடைய சனி வக்ரம் பெறுவது நன்மைதான். ஆனாலுமே உங்களுக்கு பாக்கியஸ்தான அதிபதியாகவும் சனி விளங்குவதனால உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்தே வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. ஒரு வழியில் வந்து பார்த்திங்கன்னா பொருள் இழப்புகள் கூட வரலாம். அதே நேரத்தில் திடீர் வருமானங்கள் வந்து மகிழ்ச்சியும் வந்து கொடுக்கும். நீங்கள் செல்வாக்கு மிக்கவர்களாக இருந்தாலும் திடீர் திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிக்கல்களையும் சிரமங்களையுமே வந்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலையானது ஏற்படுங்க. உங்களுடைய உத்தியோகத்தில் நீண்ட தூரத்திற்கான மாறுதலானது உங்களுக்கு கிடைக்கலாம். தொழில் வளர்ச்சியில் தொய்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. கூட்டாளிகளுடன் மனக்கசப்புகளானது உண்டாகலாம். இந்த காலகட்டத்தில் சனி பகவானினுடைய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. சனி பகவானினுடைய வழிபாட்டை முறையாக செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களும் வந்து பார்த்திங்கன்னா அகல வழிகளானது வந்து பிறக்கும். ஸோ அதனால் தொடர்ந்து சனி பகவானை வந்து வழிபாடுகளை செய்துக்கோங்க. கன்னி ராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். அதனால் உங்களுடைய ராசிக்கு 4வது இடத்திற்கும் அதிபதியானவர் புதன். அவர் உச்சம் பெறுவது உங்களுக்கு நன்மைதான். அதனால் உங்களுக்கு சுகஸ்தானாதிபதியினுடைய புதன் உச்சம் பெறுவதனால சுகங்களும் சந்தோஷங்களும் வந்து சேரும். தாய்வழியினுடைய ஆதரவும் உங்களுக்கு உண்டு. மேலுமே உங்களுக்கு சொல்லப்போனால் நிலப்புலன்கள் சம்பந்தப்பட்ட வகையில் லாபங்கள் வந்து கிடைக்குங்க. அதேபோல் உங்களுடைய மாமன் மைத்துனருடைய வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் இப்பொழுது மாறும். எதிர்பாராத தன லாபங்களானது வந்து இதயத்தை வந்து பார்த்திங்கன்னா மகிழ்விக்கும். இந்த துளராசியில் சுக்கிரன் வந்து செல்ல இருப்பது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கு சொந்த வீடாகக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 5, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கும் பொழுது பிள்ளைகளினுடைய எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகளில் வெற்றியானது வந்து ஏற்படுங்க. அண்ணன் தம்பிக்குள் இருந்த கருத்து வேறுபாடுகளானது மறையும். பாக பிரிவினைகள் அனைத்துமே இப்பொழுது சுமூகமாகவே வந்து முடியும். உத்தியோகத்தில் உங்களுடைய கையானது வந்து பார்த்திங்கன்னா மேலோங்குங்க. பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பொறுப்புகளானது வந்து கிடைக்கும். முக்கிய புள்ளிகளை வந்து சந்தித்து முன்னேற்றங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க முடிவெடுப்பீர். அக்டோபர் 6ஆம் தேதி என்று துளராசிக்கு புதன் செல்கிறார். அவர் அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிர யோகத்தை வந்து ஏற்படுத்துகிறாரு. அது வெறும் சுக்கிர யோகங்கள் கிடையாதுங்க, புத சுக்கிர யோகங்களில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வரன்கள் வந்து பார்த்திங்கன்னா வாசல் தேடி வரும். அதேபோல் திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்பொழுது அந்த பாக்கியங்களானது வந்து கிடைக்குங்க. ஆடை ஆபரண சேர்க்கையும் வந்து உங்களுக்கு உண்டு. பழைய வாகனத்தை கொடுத்துவிட்டு புதிய வாகனத்தை வாங்கி பயணிக்கக்கூடிய யோகங்களானது உண்டுங்க. உத்தியோகம் மற்றும் தொழிலில் எதிர்பார்த்த மாற்றங்களானது கிடைக்கும். ஒரு சிலருக்கு தொலைதூர பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகளானது உருவாகும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பங்களானது ஏற்படுங்க. வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு போராட்டமான காலகட்டங்கள் இது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நீண்ட தூரத்திற்கான மாறுதலானது வரலாம். கலை கலைஞர்களினுடைய திறமைகளானது இப்பொழுது பளிச்சிடும். மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் சிறப்பான பலன்கள் அதிகமாக வந்து கிடைக்கும். உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளானது தேடி வருங்க. பணியிடத்தில் உங்களுடைய பொறுப்புகளானது அதிகரிக்கும். அதோடு மரியாதையும் அதிகரிக்குங்க. இந்த மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு காதலில் மகிழ்ச்சியான சூழலானது நிலவும். வாழ்க்கை துணையுடன் உறவுகளானது வந்து பார்த்திங்கன்னா வலுவடையும். குடும்ப உறுப்பினர்களினுடைய விருப்பங்களை வந்து பார்த்திங்கன்னா பூர்த்தி செய்து மகிழ்ந்து கொள்வீர்கள். அதேபோல் உங்களுடைய மனதில் வந்து பார்த்திங்கன்னா நேர்மறை எண்ணமும் நம்பிக்கையும் அதிகரிக்கும். முடிக்கப்படாத ஒரு வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா செய்து முடிக்க முடியும். அடுத்ததாக மிதுன ராசியில் உள்ள மிருக சீரிஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு செயலிலுமே இந்த ஒரு காலகட்டத்தில் கூடுதலான கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். எதிர்பார்ப்புகள் குரு பகவானால் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேறக்கூடுங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் உங்களிடமே வந்து சரணடைவர். வழக்கு விவகாரங்களுமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சாதமாகும். அதேபோல் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய முற்பகுதியில் உங்களுடைய ராசிநாதன் சாதகமாக வந்து சஞ்சரிப்பது புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை வந்து பார்த்திங்கன்னா சாதித்துக் கொள்வேன். ஒரு சிலருக்கு புதிய ஒப்பந்தங்களானது ஏற்படும். புதிய இடம் வாங்கக்கூடிய முயற்சியானது வெற்றியாகுங்க. மாணவர்களுடைய படிப்பில் அக்கறையானது அதிகரிக்கும். விரைய செலவுகளும் ஒரு சிலருக்கு காத்து கொண்டு இருக்கிறது. மேலுமே ராசிக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சரிப்பது உங்களுடைய உடல்நிலையில் ஏதேனும் சின்ன சின்ன பிரச்சனைகள், உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோய்களானது தோன்றுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. பொதுவாகவே நிதானமாக செயல்படுவதும் பிறரை வந்து அனுசரித்து செல்வதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லது. சுக்கிர பகவான் வந்து சஞ்சரிப்பது வாழ்க்கை துணையினால ஆதாயங்களானது உண்டாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஏற்றதாக வந்து இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். அதேபோல் உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ள செவ்வாய் பகவான் வந்து சஞ்சரிப்பது ஒவ்வொரு செயலிலுமே வந்து பார்த்திங்கன்னா கவனங்களானது வந்து தேவை. அவசர வேலை எதுவாக இருந்தாலுமே அதில் கவனங்களானது வேண்டும். ஜீவனஸ்தானத்தில் உங்களுடைய நட்சத்திரநாதன் சஞ்சரிப்பது தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த லாபங்களானது வரும். அதேபோல் வெளிநாட்டு தொடர்புகள் நன்மையை உண்டாக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி சங்கடம் விலக ஆரம்பிக்கும். சூரிய பகவான் சஞ்சரித்து வருவதனால வேலை பளு ஒரு பக்கம் இருந்தாலுமே அதற்கேற்ற வருமானங்களும் இருக்க செய்யும். குரு பகவானினுடைய பார்வைகளால் சங்கடங்கள் இல்லாமல் சாதுரியமாகவே நீங்கள் செயல்பட்டு முன்னேற்றங்களை வந்து பார்த்தீங்கன்னா அடைய முடியும். வியாபாரங்களானது முன்னேற்றங்கள் அடையும். வாழ்க்கை துணையினால அனுகூலங்கள் லாபங்களானது ஏற்படும். பொன்பொருளினுடைய சேர்க்கையானது உண்டாகுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்பட்டு நினைத்ததை வந்து சாதிப்பீர்கள். கல்வியாளர்களுக்கு முன்னேற்றங்களானது ஏற்படும். அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கும் உயரும்.
அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் வந்து சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாபத்தை வந்து ஏற்படுத்துங்க. சுகஸ்தானத்திற்கு அவருடைய பார்வை உண்டாவதனால் நெருக்கடியானது விலகும், புதிய முயற்சிகள் வெற்றியாகும். வீடு கட்டுவதற்காக நீண்ட நாட்களாக மதிப்பிட்டு வந்த போதுமே அது நிறைவேறாமல் போயிருந்த நிலையில் அதற்குரிய வாய்ப்புகள் இப்பொழுது உண்டாகும். உடல்நிலையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். தொழில் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட விரோதங்கள், போட்டிகள் எல்லாமே வந்து மறையுங்க. வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகும். மேலுமே நினைத்த வேலைகளை நினைத்தபடி வந்து பார்த்திங்கன்னா நடத்தி கொள்வீர்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.